என்ன ஷாக் அடிக்குது? ஈபிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ஆ, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. ஆ.
என்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா.
ஐயோ அத்தை,
என்ன நீ தான் என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்ன? ரைஸ்ல சால்ட் போட்டு சாப்பிடலையா? நான் வேணா 1 கிலோ சால்ட் வாங்கின்னு வந்து ரைஸ்ல கொட்டவா? நல்லா பெருக்கு.
என்கிட்ட மோதாதே, நான் ராஜா தி ராஜனடா. அத்தை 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 அத்தை, என் கூட வாங்கல.
எங்கம்மா?
வாங்க அத்தை சொல்றேன்.
அம்மா, நானே காலில் கட்டு போட்டு நடக்க முடியாம இருக்கேன், நீ வேற எங்கம்மா கூப்பிடுற?
ஐயோ ஐயோ, அவன் வேற போயிடுவானே.
யாரும்மா போயிடுவா?
அத்தை வாங்க அத்தை. இங்கதானே இருந்தான்.
யாரம்மா தேடுற?
அத்தை, வீட்டுல வேலை செய்யாத பழைய பொருள்லாம் நல்ல விலைக்கு எடுத்துக்கிறாங்களாம் அத்தை. நான் வந்ததுல இருந்து நீங்க வீட்டுல எந்த வேலையும் செய்யறது இல்ல, அதான் உங்களை போட்டு ஒரு அமௌண்ட் வாங்கிடலான்னு பார்த்தேன் அத்தை. அவன் பின்னாடி தெருவுல தான் இருப்பான் அத்தை. நீங்க இங்கே இருங்க, நான் போய் கூட்டு வந்துடுறேன்.
ஐயா தொர, ஐயா தொர, இது சுயநல பூமி ஐயா தொர.
அம்மா, நாடகம் போட்டான், சீக்கிரம் வா. இன்னும் என்ன பண்ற?
இதோ வந்துட்டேன் அத்தை. ஐயோ என்ன அத்தை?
இரு இரு, ஆடுவா. ஐயோ இனியா ஆடு, கமான் இனியா டான்ஸ். மா சொல்லுமா.
உன்னால முடியும் Iniya. Come on Iniya, come on Iniya, ஆடு, இந்த ஸ்டெப் போடு.
come on Iniya, come on Iniya, ஆடு, இந்த ஸ்டெப் போடு.
ஏய் சூப்பர், இப்படிதான் ஆடாடு, கரெக்ட்.
ஏய் இனியா சூப்பர், ஆடு ஆடு ஆடு, இப்படிதான் இப்படிதான்.
ஏ ஆடு இப்படிதான், இந்த ஸ்டெப், அந்த ஸ்டெப், இப்படிதான், இப்படியே ஆடு.
இனியா ஆடு, இப்படிதான், அந்த ஸ்டெப்பு தான். இப்படிதான் இப்படிதான், அதுதான், ஆடு ஆடு.
இனியாக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
இனியாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
அப்பா
Third place goes to Miss Iniya.
என்னம்மா இது?
அத்தை நல்லா ஏமாத்திட்டாங்க.
இனியாவுக்கு தேர்ட் பிரைஸ் கொடுத்த டிவி இங்க இருக்க கூடாதுமா.
The next day.
அத்தை அத்தை அத்தை, விஜயா ரோகிணி அடிச்சிட்டா அத்தை.
என்னம்மா என்னம்மா சொல்ற? இந்த நல்ல விஷயத்த நம்ம சொந்தக்காரங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி சொல்றேன். நீ உள்ள போயிட்டு அந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
என்ன அற தெரியுமா?
அத்தை திரும்பியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அத்தை.
என்னம்மா சொல்ற?
அத்தை ஆ கண்டிப்பா வந்துடுறாங்க. ஆ சரி ஓகே பாய்ங்க.
என்னம்மா எத்தனாவது பத்திரிக்கை?
142 ஆண்டி.
பரவாயில்லம்மா, உனக்காச்சும் கம்மியா இருக்கு.
உங்களுக்கு எத்தனை ஆண்டி?
எனக்கு 237மா.
ஐயோ
இந்த தை மாசம் பிறந்தா போதுமா, தை தைன்னு பத்திரிக்கையை தூக்கிட்டு ஓடியாந்துடுறாங்கம்மா. இந்த 237ல 214 சொந்தக்காரவங்க தான். அந்த 23 விசேஷத்துக்கு கூட போகலன்னா பரவாயில்ல, அந்த 214ல ஒன்ன விட்டா கூட அவ்வளவுதான்.
சொந்தக்காரங்கல்ல
ஆமா ஆமா, நீ வரலன்னா கூட பரவாயில்ல, மொய் எங்கன்னு வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்க. அதாம்மா பேங்க்ல லோன் வாங்கலான்னு போயிட்டு இருக்கேன்.
ஆண்டி, நல்ல ஐடியாவா இருக்கே, நானும் வரவா?
சரி வா வா, டைம் ஆகுது போலாம்.
ஆண்டி வீட்டு டாக்குமெண்ட் மட்டும் போதும்ல?
போதும் போதும், தேவைன்னா பத்திரிக்கையை கொண்டு போய் கொடுப்போம்.
The next day.
Aunty வாங்க. என்னங்க ஆண்டி லோன் கிடைச்சிருச்சா?
லோன்லாம் கிடைச்சிடுச்சுமா, ஆனா ஒரே குழப்பமா இருக்குதுமா. இத கொஞ்சம் பாரேன்.
என்ன ஆண்டி இது?
இப்படி 6 பேரும் ஒரே நாள்லயே ஃபங்க்ஷன் வச்சா எதுக்கு தாமா போறது?
அது ரொம்ப ஈஸி ஆண்டி, எங்க நான்வெஜ் போடுறாங்களோ அங்க போங்க.
அதை எப்படிமா கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நீங்க போனை எடுங்க.
ஹலோ லட்சுமி அக்கா, ஃபங்க்ஷன் தான் கிளம்பிட்டேன். இன்னைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நம்ம ஃபங்க்ஷன்ல நான்வெஜ் ஒன்றும் இல்லையே, சாம்பார் ரசமா? சுந்தரி அண்ணி, இன்னைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், டிஃபனா?
என்னம்மா ஒருத்தவங்க கூட நான்வெஜ்ஜே போடலையா, இப்ப என்ன பண்றது? ஆமா, நீ எங்கம்மா போற?
நானு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போறேன் ஆண்டி.
அங்க என்னம்மா நான்வெஜ்ஜா வெஜ்ஜா?
ஐயா, வெஜ் போடுற ஃபங்க்ஷனுக்குலாம் நான் போறதே இல்லை ஆண்டி. இப்போ நான் போற ஃபங்க்ஷன்ல மட்டன் பிரியாணி போடுறாங்க ஆண்டி.
மாமா நானும் அந்த ஃபங்க்ஷனுக்கே வரேம்மா.
அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க ஆண்டி?
எல்லாம் சொந்தக்காரவங்க தாம்மா. மொய்ய ஜிபே பண்ணிட்டா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
சரி, அப்போ வாங்க ஆண்டி.
அம்மா பிரியாணி கன்ஃபார்ம் தானே? டேஸ்ட் எல்லாம் நல்லா இருக்குமா?
ஆண்டி, ஆல்ரெடி என் வீட்டுக்காரன் அனுப்பி வச்சிருக்கேன். டேஸ்ட்லாம் சூப்பர்னு இப்பதான் வாட்ஸ்அப் பண்ணாரு. 65லாம் வைக்கிறாங்களாம்.
The next day.
என்னம்மா திவ்யா எங்க கிளம்பிட்டா?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன் ஆண்டி.
ஆமா, யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்குமா போற?
அதான் ஆண்டி, பூக்கடை புனிதா.
யாரு?
அதான் ஆண்டி, அவங்க வீட்டுக்கார சப்பாத்தி கட்டையால அடிச்சாலே
ஆமா ஆமா.
அவங்க பொண்ணு பசங்க காது குத்திக்கு தான் ஆண்டி போயிட்டு இருக்கான்.
அம்மா நானும் அதே ஃபங்க்ஷனுக்கு தாம்மா போறேன்.
ஐ சூப்பர் ஆண்டி. இதானே ஆண்டி கையில வாளி?
அம்மா 101 ரூபா மொய் வைக்கிறேன். அதுவும் இல்லாம என் டியரஸ்ட் ஃப்ரெண்டுமா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு கையை வீசிக்கின்னு வந்தா நல்லா இருக்குமா? அதான் கொஞ்சோண்டு பிரியாணி எடுத்தாரலான்னு.
101 ரூபாய்க்கே இவ்வளவு பெரிய வாளி ஆண்டி?
டியரஸ்ட் ஃப்ரெண்டுனால தான் 101.
இல்லனா
வெறும் காலி மொய் கவர் தான் வைப்பேன்.
ஆண்டி, நீங்க ஒரு the greatest of all time aunty.
புரியலம்மா.
Goat aunty. இருங்க வரேன்.
அம்மா என்னம்மா இது?
ஆண்டி, நான் 201 ரூபா மொய் வைக்கிறேன் ஆண்டி. ஆண்டி, மத்தியானம் பாப்பா பசியோட இருப்பா, கொஞ்சோண்டு பிரியாணி எடுத்துட்டு வரலான்னு எடுத்துன்னு வரேன் ஆண்டி.